அனைவருக்கும் வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னாங்க, நாம் பார்த்துட்ருக்கிற காடு ஒரு ஏழு ஏக்கராங்க. செம்மண் பூமி தாங்க. இதில் வந்து கொஞ்சம் பாறையோடு இருக்குது. இதில் கிணறு போர் எல்லாமே இருக்குதுங்க. பழைய வீடு. அந்த பாறையெல்லாம் கூட இதுக்கு சேர்ந்தது தாங்க. பாறை சேர்த்து அப்படி மொத்தமாக தார் ரோட்லேருந்து ஐம்பது அடி உள்ளே வந்தால் காடுங்க. தட வசதி ஒரு இருபத்தஞ்சி அடி மண் தடம். பெரிய ஒரு வீடு. இந்த பாறை பாறையும் இதுக்கு சேர்ந்தது தான். பாறையும் வச்சுக்கலாம், நம்ம உடச்சி எடுத்துக்கலாம். இந்த காட்டுக்கு பார்த்திங்கன்னா ஆத்தண்ணி இல்லைங்க. சுற்றி வர ஆத்தண்ணி பாயுது. இதில் கிணறு போர் எல்லாமே இருக்குது. இந்த வீடுங்க, பழைய வீடு. அந்த ஓடு ஓட்ட வீடு இல்லைங்க, அதுக்கு முன்னாடியே அந்த பனை மரத்துலேருந்து இந்த மாடு மேய்தில் அதெல்லாம் சேர்த்தி தான் கீழே இந்த வீடு சேருது. இந்த இந்த சோளப்பயிற்று காடு தான் பொலி. இந்த காடு வந்தாங்கன்னா ஈரோடு மாவட்டம் அந்தியூர் வட்டம் வெள்ளித்திருப்பூருக்கு பக்கத்தில் இருக்குது. ஒரு நாலு கிலோமீட்டர் வித்தியாசத்தில். இந்த காட்டினோட விலை பார்த்திங்கன்னாங்கன்னா ஒரு ஏக்கரா நாற்பது லட்ச ரூபா சொல்கிறாங்க. குறைச்சி பேசலாங்க, வாய்ப்பு இருக்குது. பக்கத்தில் எல்லா பக்கம் ஆத்தண்ணி பாயுது. நாமளும் ஆத்தண்ணி கனெக்ஷன் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது போக இந்த காட்டு கிணறு போர் இருக்குது.
இந்த தடம் நம்ம காட்டுக்குள்ளேயே வந்துடுதுங்க. இந்த காட்டுக்குள்ளேயே இந்த தண்ணி டேங்க் இருக்கிற இடம் தான் தார் ரோடு. தார் ரோட்லேருந்து அப்படியே உள்ள காட்டுக்குள்ளே இறங்கிக்கிறோம். இந்த காடு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுனாங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் என்னோடய நம்பர் கொடுக்குறேங்க, கூப்பிடுங்க, பேசிக்கலாம். ஃபேஸ் டு ஃபேஸு ஓரளவுக்கு விலை அனுசரித்து பண்ணலாங்க. நன்றி, வணக்கம்ண்ணா.